ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 1. சம்பவ காண்டம். அதில் 32. பிரம்மனிடம் பாலமுருகனின் கேள்வி. சிறந்த தவசீலரே, உங்களுடைய யாகத்தின் பயனாக எனக்கு ஓர் அருமையான வாகனம் கிடைத்துவிட்டது. ஆகையால் பூர்த்தி பெறாத உங்களுடைய யாகத்தை மீண்டும் தொடர்ந்து நடத்தி பூர்த்தி பெறச் செய்யுங்கள். தேவர்களுடன் விரைவில் யாகசாலைக்கு திரும்பி போய் ரித்விக்குகளுடன் முன் போலவே அரைகுறையாக விட்டிருக்கும் யாகத்தை நடத்தி தட்சணைகளையும் முறைப்படி கொடுத்து அவப்ருத ஸ்நானம் செய்யுங்கள். எனக்கு உங்கள் யாகத்தின் மூலமாக வாகனத்தை கொடுத்ததால் உங்களுக்கு 100 யாகங்கள் செய்த பலன் கிடைக்குமாக. உலகத்தில் உள்ள மனிதர்களில் யாரேனும் எனக்கு ஏதாவது சிறிதளவு பக்தி சிரத்தையுடன் கொடுப்பார்களானால் அவர்களுக்கு யாகங்கள் அனைத்திற்கும் தவங்களுக்கும் மேலான பலன் கிடைக்கும். நாரத முனிவர் பெரிதும் மகிழ்ந்து அங்கிருந்து விடைபெற்றுச் சென்று தேவர்களோடு யாகசாலையை அடைந்தார். அங்கே முற்றுப்பெறாத யாகத்தை மீண்டும் நடத்தி முடித்து அநேக நன்மைகளடைந்து மகிழ்வோடு இருந்தார். முருகப்பெருமானும் முன்போலவே கைலாயத்தில் விளையாடி துள்ளித் திரிந்து கொண்டிருந்தார். இதற்கிடையில் நான்முக பிரம்மன் சாத்தியர்களோடும் மருத்கணங்களோடும் உமாகாந்தரான சிவபெருமானை நோக்கி வழிபடுவதற்காக தம்முடைய சத்தியலோகத்திலிருந்து கைலையங்கிரிக்கு வந்தார். வனப்பு வாய்ந்த சிவவாசஸ்தலமாகிய கைலாச மலையின் சிகரத்தில் பரமேஸ்வரனை வணங்கி துதித்ததால் முக்தியடைந்த தேவர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறார்கள். அங்கு மிகவும் உயரமான துவஜஸ்தம்பங்களுடன் கூடிய பல தெருக்களையும் தாண்டி பிரம்மாவும் இதர தேவர்களும் சிவபெருமானின் வியக்கத்தகுந்த மாளிகையை அடைந்தார்கள்.
அம்மாளிகையின் வாசலில் உமாசங்கரரின் புதல்வனும் அளவிற்கரியதான அருமை பெருமைகளைக் கொண்டவரும் முதுமைப் பருவமே இல்லாதவரும் குழந்தையும் உலகங்களுக்கு குருவுமான பாலமுருகன் தன் தோழர்களுடன் விளையாடி மகிழ்ந்து கொண்டிருந்தார். அதை பிரம்மா முதலான தேவர்களும் பார்த்தார்கள். அப்போது விளையாட்டுத்தனமாக பிரம்மாவின் ஞான ஆற்றலை முருகப்பெருமான் கவர்ந்து கொண்டு விட்டார். அதனால் கந்தவேலனை பரம்பொருள் என்று உணர்ந்து கொள்ளாத நான்முகன் அவரை பச்சிளம் பாலகன் என்றே கருதி சிவபெருமானின் அதியற்புதமான அரண்மனைக்குள் நுழைந்தார். அங்கே கொலு வீற்றிருக்கும் சர்வேஸ்வரனை நீண்ட காலம் வணங்கி வழிபட்டு விட்டு அவரிடமிருந்து விடைபெற்று கொண்டு தமது சத்தியலோகத்திற்குச் செல்ல புறப்பட்டார். அச்சமயத்தில் மன்மதனைப் போல் அழகுருவம் வாய்ந்தவரான பாலமுருகன் தம் சிநேகிதப் பிள்ளைகளோடு வெளிவாசலில் விளையாடிக் கொண்டிருந்தார். பிரம்மாவோ முருகனை கடந்து செல்லும்போது அவரை வணங்கி வழிபடாமல் தன் வழியே சென்று கொண்டிருந்தார். அதனால் கோபமடைந்த முருகன் பிரம்மதேவனை நோக்கி, நீ யார் என்று ஆத்திரத்துடன் கேட்டார். உடனே பிரம்மதேவன் அவருடைய அருகில் சென்று, சுப்பிரமணியரே, நான் தான் பிரம்மதேவன். உமாசங்கரரை தரிசித்து வணங்கி வழிபடுவதற்காக சத்தியலோகத்திலிருந்து சாத்தியர்களோடும் தேவர்களோடும் இங்கு புறப்பட்டு வந்து எம்பிரானை பூஜை செய்து மகிழ்ந்தேன். இப்போது என்னுடைய பிரம்மலோகத்தை நோக்கி திரும்பிச் சென்று கொண்டிருக்கும் போது தங்களால் தற்செயலாக அழைக்கப்பட்டு தங்களுடைய அருளுக்கு பாத்திரமானேன். என் சத்தியலோகத்திற்கு செல்ல எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று விண்ணப்பித்தார். அவரை பார்த்து பாலமுருகன் சிநேகிதர்களோடு சேர்ந்து வேடிக்கையாக சிரித்துவிட்டு, ஓ பிரம்மாவே, உம் தொழில் என்ன? நீர் எந்தெந்த வித்தைகளில் தேர்ந்திருக்கிறீர்? அதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்று நான் பெரிதும் விரும்புகிறேன். உம்முடைய திறமையை சோதித்து பார்க்கும் எண்ணத்தோடு நான் இப்படி கேட்கவில்லை. அதற்காக கோபமடையாதீர்கள் என்று கூறினார். அழகும் கம்பீரமும் நிறைந்த இந்த வார்த்தைகளை கேட்ட பிரம்மதேவன் ஒரு புறம் பயமும் இன்னொரு புறம் பிரியமும் கொண்டு, சுப்பிரமணியரே, தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் முதலானோரை படைப்பதுதான் என்னுடைய தொழில்.
சராசரமான உலகத்தைப் படைப்பதில் எனக்கு நிகராக இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. 18 கலைகளிலும் நான் தேர்ச்சி பெற்றிருக்கின்றேன். வித் என்னும் வினைப்பகுதியின் பொருளான வித்தயங்களெல்லாம் நானே ஸ்தானமானவன் என்று பதிலளித்தார். உடனே அக்னி புத்திரரான பாலமுருகன் நான்முகனை நோக்கி நயமாக அவரை உற்சாகப்படுத்தும் விதத்தில், ஆஹா பிரம்மனே, நீர் எவ்வளவு சமர்த்தர், எவ்வளவு கலைகளை கற்றுத் தேர்ந்தவர், நீரே பெரியவர்களுக்கெல்லாம் பெரியவர். பிரம்மனே, நீர் கற்றுத் தேர்ந்திருக்கும் அப்ப 18 வித்யைகளில் முதல் வித்யையாகிய ருக் வேதத்தில் எவ்வளவு பதங்கள் அடங்கியிருக்கின்றன? உம்மை போன்ற கிழவர்கள் சொல்லிக் கேட்பதில்தானே எங்களைப் போன்ற குழந்தைகளுக்கு ஆனந்தமாக இருக்கும். ஆகையால் நான் கேட்ட விளக்கத்திற்கு பதிலை எங்களுக்குச் சீக்கிரமே சொல்லும். நான் தோழர்களோடு கேட்கிறேன் என்றார். பிறகு அவர் தமது தோழர்களை நோக்கி, என் அருமை நண்பர்களே, இதோ இந்த நான்முகனின் உருவத்தை பார்த்தாலே இவரது அருமை பெருமைகளை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்றார். நான்முக பிரம்மன் முதல் வேதமாகிய ருக் வேதத்தைச் சொல்ல ஆரம்பித்து முதலில் 13வது உயிரெழுத்தான ஏ என்ற அக்ஷரத்தை பிந்து நாதங்களோடு சேர்த்து ஓம் என்று உச்சரித்துச் சொல்லத் தொடங்கியதும் சட்டென்று பாலமுருகன் தலையை ஆட்டி நிறுத்தும் நிறுத்தும் என்று கையை அசைத்தபடியே எங்கள் மனதிற்கு சந்தேகம் தட்டாதபடி ஓம் என்பதற்கு பொருள் என்ன என்பதை முதலில் சீக்கிரமாகச் சொல்லும் என்றார். உடனே பிரம்மதேவன் இந்த பிரணவத்தின் பொருள் நான்தான் என்று கூறினார். அவர் அப்படி தவறாக கூறியதைக் கேட்டதும் பாலமுருகனின் தோழனான வீரபாகு ஆத்திரமடைந்து தன் கையை முஷ்டி பிடித்து திசைகள் எங்கும் எதிரொலிக்கும்படியான விதத்தில் ஓங்கி அறைந்துவிட்டு அவரை பிடித்து ஸ்கந்தகிரியிலுள்ள சிறைச்சாலையிலும் அடைத்துப் பூட்டி விட்டான். அதன் பிறகு சராசரமான உலகம் அனைத்தையும் பிரம்மாவுக்கு பதிலாக முருகப்பெருமானே சிருஷ்டி செய்து வரலானார். பிரம்மதேவன் சிறைப்பட்டிருக்கும் விஷயத்தை அறிந்து கொண்ட சாத்தியர்கள், முனிவர்கள், தவயோகிகள், தேவர்கள் ஆகிய அனைவரும் அவருடைய விடுதலையைக் கோரி சிவபெருமானைக் குறித்து அரிய தவத்தில் ஈடுபட்டு அவருடைய அருளுக்கும் பாத்திரர்களானார்கள்.
அவர்களிடமிருந்து விஷயத்தை அறிந்து கொண்ட சிவபெருமான் நந்தி தேவரை கூப்பிட்டு, நந்தி தேவனே, நீ இப்போதே என் குமாரனான கந்தனிடம் சென்று என் உத்தரவின் பேரில் என் வார்த்தைகளால் அவனை திருப்திப்படுத்தி உலகப் படைப்புக்கு விக்கினம் இல்லாமல் பிரம்மதேவனை விடுவிக்கும்படி சொல்லிவிட்டு வா என்று கூறியனுப்பினார். நந்தி தேவரும் சிவபெருமானின் கட்டளைப்படியே ஸ்கந்தகிரியை நோக்கி விரைந்து சென்று அங்கிருந்த பாலமுருகனை துதிகளால் வணங்கி வழிபட்டு பலவிதமாக அவரை மகிழ்ச்சியடையச் செய்தார். பிறகு அவர், கந்த பெருமானே, தங்களுடைய தந்தையின் கட்டளைப்படி உலக சிருஷ்டி முன்போலவே நடந்து வருவதற்காக பிரம்மதேவனை சிறையிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறி கரங்கூப்பினார். கந்தனோ அளவு கடந்த கோபத்தோடு நந்தி தேவரை பலவாறாகவும் அதட்டி மிரட்டி, நந்தி தேவனே, மரியாதையாக நீ வந்த வழியே திரும்பி போய்விடு. இல்லைவிட்டால் நீயும் பிரம்ம தேவனுக்கு துணையாக சிறைவாசம் அனுபவிக்கும்படி நேர்ந்துவிடும் என்றார். அத்தகைய கடுமையான வார்த்தைகளை கேட்டதும் நந்திதேவர் மிகவும் நடுநடுங்கி அங்கிருந்து வேகமாக கிளம்பிச் சென்று சிவபெருமானின் இருப்பிடத்திற்கு வந்து சேர்ந்தார். தான் முருகரிடம் சென்றுவிட்டு வந்த விவரங்களை மகாதேவரிடம் அவர் எடுத்துச் சொன்னவுடன் சிவபெருமான் புன்னகை பூத்த வதனத்தோடு தலையை அசைத்து பெரிதும் வியப்பில் ஆழ்ந்தார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.